இருக்கிறார். எல்லா சாலைகளும் ரோமாபுரியை நோக்கி என்று ஒரு ஆங்கில பழமொழி இருக்கிறது. அதை உருவாக்கியவர்கள் இன்று நம்மை பார்த்தால் எல்லா சாலைகளும் சிதம்பரத்தை நோக்கி, இதோ எழுச்சி தமிழர் திருமாவை நோக்கி என்று சொல்லுகிற வகையில மாபெரும் தமிழர் தமிழ் கூடல் பல வண்ணங்களோடு ஒருங்கிணைந்த எண்ணத்தோடு எழுச்சி தமிழர் திருமா உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற
கடல் அலையா வருவது கடல் அலையா என்பது போல சிதம்பரத்தையே குலுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எழுச்சி தமிழரின் பிள்ளைகளும் இளம் புயல் வேல்முருகன் தம்பிகளும் அலைகடலென திரண்டு எழுச்சி தமிழருக்கு வாக்குகளை சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாட்டாளிகளின் தலைவன், தென்னார்காடு மாவட்டத்தின் பாட்டாளிகளின் தலைவன், தமிழகத்தின் மக்களின் நலன் உரிமை காக்க போராடுகின்ற ஒப்பற்ற தலைவன், பிற்படுத்தப்பட்ட மக்களின் ஒப்பற்ற தலைவர், அருமையான எழுச்சி தலைவர் அண்ணன் இளம்புயல் வேல்முருகன் அவர்கள் சிதம்பரம் நகரிலே எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்கள் நண்பர்களே, வருவது கடலா கடல் அலையா என்று தெரியாமல் சிதம்பரம் நகரையே குலுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் இளம்புயலின் தம்பிகளில் எழுச்சி வரிசையில் சிதம்பரம் நகர வீதிகளிலே உங்களிடையே வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்கள் நண்பர்களே, பாட்டாளிகளின் சின்னம் பானை சின்னம், உங்களின் சின்னம் பானை சின்னம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆதரவு பெற்ற சின்னம் பானை. ஆனா ஆற அடிக்கக்கூடாது, வாக்கு சேகரிக்கிறோம், அமைதியான முறை நம்ம வாக்கு சேகரிக்கிறோம். சிதம்பரம் பகுதி வியாபார குடி பெருங்குடி மக்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். இதே உங்கள் வீதியின் வழியாக உங்களிடையே அண்ணன் இளம் புயல் வேல்முருகன் அவர்கள் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். கடல் போன்ற இந்த அலையில் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் உங்களுக்காக உங்களை நாடி உங்கள் இல்லங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்கள் நண்பர்களே, அழகான குழந்தைக்கு பெயரை சூட்டி தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தேர்தலில்
கால்லாம்.
எழுச்சி தமிழர் திருமா உங்களை தேடி மதச்சார்பின்மையை பாதுகாக்க.
வண்டிக்கு கொஞ்சம் வழி விடுங்க. முன்னாடி இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு நம்ம பிரச்சாரத்துக்கு. 6 மணி வரைக்கும் நம்ம பிரச்சாரம் பண்ணலாம். இன்னும் 4 வீதியை சுத்தி வரணும். தோழர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்தியா கூட்டணி வெற்றி வேட்பாளர் இதோ எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களுடைய இருகரம் கூக்கி வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்களே, நண்பர்களே, தமிழகத்துடைய ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய அண்ணன் இளம்புயல் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்கள், நண்பர்களே, எழுச்சி தமிழர் அவர்களுக்காக பானை சின்னத்தில் வாக்கினை கேட்டு இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திருமா அவர்களுக்கு வாக்கினை கேட்டு பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு எழுச்சி தமிழர் திருமா அவர்களுக்கு இளம்புயலின் தம்பிகள் இதோ உங்கள் வீதிகள் வழியாக எழுச்சியான ஊர்வலத்தோடு வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்கள், நண்பர்களே, பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பானை சின்னம் நம்ம சின்னம், வெற்றியின் சின்னம், திருமாவின் சின்னம், இளம்புயலின் சின்னம், அண்ணன் வேல்முருகன் சின்னம், அண்ணன் முத்தரசன் சின்னம், ஸ்ரீதர் வாண்டியார் அவர்களின் சின்னம், பாலகிருஷ்ணன் சின்னம், ஜவாஹிருல்லா சின்னம், இஸ்லாமிய அமைப்புகளின் சின்னம், இளம்புயலின் சின்னம் இதோ உங்கள் வீதிகளே வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடலில் போய் கலக்கின்றது. அந்த கடலில் கலக்கின்ற தண்ணீரை தமிழகத்திற்கு காவேரிக்கு திருப்பி விட்டால் இந்த பகுதியிலே நாம் ஏற்கனவே 24 லட்சம் ஏக்கர் சாகுபடி செய்தோம். இப்போது 7 லட்சம் தான் செய்கின்றோம்.
பெரியவர்களே, நண்பர்களே, எழுச்சி தமிழர் அவர்களுக்கு, திருமா அவர்களுக்கு பானை சின்னத்திலே முத்திரையோடு தருமாறு உங்களை கேட்டு கேட்டு இதோ உங்கள் வீதிகளின் வழியாக வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
7 லட்சம் சாகுபடி செய்த அந்த கர்நாடகா மக்கள் இங்கு 24 லட்சம் ஏக்கர் சாகுபடி செய்கின்றார்கள். நமக்கு ஒரிஜினலாக 24 லட்சம் ஏக்கர் சாகுபடி செய்தோம். இந்த நதிகளை எல்லாம் இணைத்து விட்டால் இன்னொரு 34 லட்சம் சேர்த்து 60 லட்சம் ஏக்கர் சாகுபடி செய்யலாம். நம்முடைய தமிழகமே ஒரு செழிப்பான ஒரு பூமியாக மாறிவிடும். மிகப்பெரிய விவசாயம் சார்ந்த ஒரு மாநிலமாக இது மாறிவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்றால் இந்த நதிகளை இணைக்க வேண்டும். நான் இந்த ஆட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த இந்திய கூட்டணிக்கு ஆதரவு தர வேண்டும் என்று முடிவு செய்து இந்த நதிகளை இணைப்போம் என்று நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் செய்ததெல்லாம் இந்த நதியாக சரி, கோதாவரியும் காவேரியும் நீங்கள் இணைக்காவிட்டாலும் சரி, தமிழக நதிகளை பாலாறிலிருந்து கொள்ளிடம் வரை நீங்கள் இணைத்து விட்டாலே எங்களுடைய பெரும்பகுதியாக பிரச்சனை தீர்ந்துவிடும். எங்களை இருபது சாகுபடிக்கு தண்ணீர் கிடைத்துவிடும். இந்த அளக்குடியிலே தடுப்பணை கட்டிவிட்டால் எங்களுக்கு தண்ணீர் பஞ்சமே இருக்காது, குடிநீர் பஞ்சமே இருக்காது. அப்படிப்பட்ட நல்லாட்சி தரக்கூடியவர் தான். அப்படி ஒரு நல்ல நம்முடைய மக்களுக்கு விவசாயத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு நல்லாட்சி தமிழகத்தில் இருக்கின்றது. தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி அதே போல மக்களுக்கு ஒரு நல்லாட்சி அமைய வேண்டும். அதெல்லாம் சேர்ந்து தமிழகத்திற்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்வதற்கு வழிவகுத்துவிடும். அதே போல பிச்சாவரம் டூரிசம் கூட அங்கே இருக்கக்கூடியவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பணியாளர் எல்லாம் அதற்கும் அது விரிவுபடுத்தி தோணியிலே போவதற்கு சனி ஞாயிறிலே இடம் கிடைப்பதில்லை. மக்கள் எல்லாம் தவித்து விடுகின்றார்கள். அதிகமாக போட்டுகளை விட்டு அங்கே சுற்றுலா மையத்தையும் சிறப்பாக அமைத்துக் கொடுத்து இந்த பகுதியை மிகப்பெரிய சுற்றுலா மையமாக இருப்பதை இன்னும் பிரபலப்படுத்திவிட வேண்டும். இதையெல்லாம் செய்வதற்கு நம்முடைய பானை நம்முடைய திருமாவளவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். அதிக வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற செய்யுங்கள். அவர் வருகை தந்துவிட்டார். ஆகவே அவர்கள் வந்து நிச்சயம் மீது இன்னும் ஒரு அந்த 3/4 மணி நேரம் இருக்கு. அவர் வந்து மீதியை உங்களிடம் அவருடைய என்னெல்லாம் நம் தொகுதிக்கு செய்ய இருக்கின்றார் என்பதை செய்வார். நான் இறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன். ஏற்கனவே முதல் முதலாக விடுதலை சிறுத்தைகள் சிதம்பரம் தொகுதியிலே போட்டியிட வந்த போது, திருமாவளவன் போட்டியிட்ட போது என்ன சொன்னார்கள்? சிதம்பரம் பூமியே ஒரு கலவர பூமியாக மாறிவிடும் என்று சொன்னார்கள். ஆனால் புரட்சி தமிழர் அவர் திருமாவளவன் சொன்னார், இங்கே ஒரு கலவரம் கூட நடக்காது, அதுக்கு நான் பொறுப்பு என்று சொன்னார். நானும் பார்த்து விட்டேன். 2 முறை இந்த தொகுதியிலே அவர் ஆட்சியில் இருந்த போது ஒரு சிறு கலவரம் மட்டும் நடந்ததில்லை. 5 ஆண்டு காலம் அவர்தான் இங்கே பாராளுமன்ற உறுப்பினரா என்பது கூட யாருக்கும் தெரியாத அளவுக்கு எந்த பிரச்சனையும் இருந்ததில்லை.
பொறுமையா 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 பொறுமையா.
ஒரு முறை என்னை பார்த்து கேட்கின்றார்கள், ஏன் உங்களுக்கு இந்த தொகுதிக்கு அடிக்கடி வருகின்றீர்கள்?
அண்ணா ஜேம்ஸ் எப்படி போறோம்? தம்பி கொஞ்சம் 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 லெப்ட் லெப்ட் ஏறி போங்க.
அவர் சொன்னார், நான் மேலே அந்த கலவரத்தை தம்பிகள் எல்லாம் வண்டியிலே போவார்கள், யாரையாவது இழுத்து தள்ளி விடுவார்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், அதனால் அதெல்லாம் வேண்டாம் என்று அதற்காகவே நான் வராமல் தவிர்த்து விட்டேன்.
வெளிச்சம் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. வெளிச்சம் அப்படியே நிற்கும். கொஞ்சம் கொஞ்சம் ரசிக்கிறீங்க.
அவருக்கு அவர் மக்களுக்கு எந்த இடையூறும் செய்யக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர். இந்த தொகுதியிலே இவர் வந்து இங்கே பாராளுமன்ற உறுப்பினர் ஆனதிலிருந்து இந்த தொகுதியிலே ஒரு சின்ன ஜாதி பிரச்சனை வந்ததில்லை, ஒரு சின்ன கலவரம் வந்ததில்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு PCR வழக்கு கூட இந்த மாவட்டத்தில் பதிவு செய்யப்படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நல்லவர், நல்ல மனித நேயம் உள்ள ஒரு பண்பாளர், அவரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும்.
போயிடலாமா? வழி இருக்கா? அப்படி வரணுமா?
நான் ஒரு கட்சி, அவர் ஒரு கட்சி, நான் ஒரு சமுதாயம், அவர் ஒரு சமுதாயம், எதுவாக இருந்தாலும் நல்ல கொள்கையை ஏற்றுக்கொண்டு தமிழக மக்களின் நலனை கருத்தில் கொண்டு சிறந்தது வாழ்க்கை நம்ம தமிழ் சமுதாயத்திற்கு வழங்க வேண்டும் என்பதற்காக ஒருங்கிணைந்து ஒரே கொள்கை கண்ட ஒரே இயக்கத்திலே தமிழகத்தின் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் நம் தளபதி அவர்களுடைய தலைமையை ஏற்று நாங்கள் ஒன்றாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
நான் அப்படி போயிட்டு வந்துடுறேன், அப்படி போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வந்துடுறேன்.
ஆக மறந்து விடாதீர்கள், உங்களுடைய பொன்னான வாக்குகளை பானை சின்னத்தில் அளிக்க வேண்டும். எங்களுடைய மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தாரக மந்திரம் புரிந்து கொள்வோம், விட்டுக் கொடுப்போம், கூடி வாழ்வோம் என்பது எங்களுடைய தாரக மந்திரம். அந்த வகையிலே எல்லாத்தையும் புரிந்து கொண்டு விட்டுக் கொடுப்பவன் வீண் போக மாட்டான், விட்டுக் கொடுத்தால் கோடி நன்மை என்ற கருத்திலே நல்ல கூடி வாழ வேண்டும் என்பதற்காக புரிந்து கொள்வோம், விட்டுக் கொடுப்போம், கூடி வாழ்வோம் என்ற அந்த தாரக மந்திரத்தை கடைபிடித்து நாங்கள் அரசியல் செய்து வருகின்றோம். இரு சமுதாயத்திற்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக் கொள்கின்றோம். தமிழகத்தில் ஒரு அமைதி பூங்காவாக மட்டுமில்லை, இந்த சிதம்பரம் பகுதியில் ஒரு அமைதி பூங்காவாக நாங்கள் வைத்திருக்கின்றோம். அந்த வகையில உங்களுடைய முழு ஒத்துழைப்பு தேவை. இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் இல்லை, அடுத்தடுத்த 5 ஆண்டுகள் இவர்தான் இந்த பகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதை நீங்கள் உறுதி செய்து அவரை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். கடந்த முறை 3000 வாக்கு ஓட்டு, ஆனால் இந்த முறை 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். அவரை வருகை தந்துவிட்டார். அவருக்காக காத்திருக்க நீங்கள் அவருடைய உரையை கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பானை சின்னத்துக்கு வாக்களிங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நமது வெற்றி சின்னம், நமது வெற்றி சின்னம், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் ஆசி பெற்ற சின்னம், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஆசி பெற்ற சின்னம், அண்ணன் திருமா, அண்ணன் திருமா, நமது வெற்றி சின்னம். அன்பான தோழர்களே, உறவுகளே, இப்போது நம்மிடையே கவிஞர் காசுமுத்து மாணிக்கம் அவர்கள் பரப்புரையை நிகழ்த்துவார்கள்.
தொல் திருமா அவரை போல் நாடாளுமன்ற உறுப்பினர் நமக்கு வருமா? அள்ளி அள்ளி கொடுப்பது அவரின் பழக்கம். திராவிடக்காரர்களை சொல்லி சொல்லி இருப்பதோட வழக்கம். அவரை அமைச்சராக்கி பார்ப்பதானே ஒரே முழக்கம்.